வணக்கம் live Chennai dot com viewers. நமது சென்னை துரைப்பாக்கம் மற்றும் நீலாங்கரையை இணைக்கும் பக்கிங்காம் கால்வாய் குறுக்கே கட்டப்பட உள்ள புதிய இரும்பு பாலம் குறித்த விரிவான தகவல்களை இந்த செய்தி தொகுப்பில் பார்ப்போம். இந்த திட்டமானது O M R என்கிற பழைய மகாபலிபுரம் சாலை மற்றும் E C R என்கிற கிழக்கு கடற்கரை சாலை இவற்றிற்கு இடையிலான போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் ஒரு முக்கிய மைல்கல்லாக கருதப்படுகிறது. இந்த திட்டத்தின் முக்கிய அம்சங்களாக பார்க்கப்படுவது, இது பல்லாவரம் முதல் துரைப்பாக்கம் வரை சுமார் இருநூறு அடி ரேடியல் சாலையின் நீட்சியாக அமைந்து நீலாங்கரையில் உள்ள E C R சாலையை இணைக்கும். இந்த பாலமானது ஒரு ஆறு வழி இரும்பு பாலமாகும். கான்கிரீட் பாலங்களுக்கு பதிலாக இரும்பு பாலம் அமைக்கப்படுவதால் கட்டுமான கால அளவு பாதியாக குறையும். மேலும் இந்த திட்டத்தின் மொத்த மதிப்பு சுமார் இருநூற்று எழுபது கோடி. இதில் நிலம் கையகப்படுத்துவதற்கு மட்டும் சுமார் இருநூறு கோடி செலவிடப்பட்டுள்ளது. கட்டுமான பணிகளுக்கு சுமார் எழுபது கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பாலத்தின் மொத்த நீளமானது சுமார் முன்னூற்று முப்பத்தைந்து மீட்டர் ஆகும். இதனுடன் சுமார் ஒன்று புள்ளி நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு இணைப்பு சாலையும் அமைக்கப்பட உள்ளது. இந்த திட்டத்திற்கான கட்டுமான பணிகளை தொடங்குவதற்காக துரைப்பாக்கம் பக்கத்தில் பக்கிங்காம் கால்வாய் ஓரம் இருந்த ஐம்பத்தெட்டு குடும்பங்கள் மற்றும் நீலாங்கரை பக்கத்தில் இருந்த அறுபத்தி மூன்று குடும்பங்களை இடமாற்றம் செய்யும் பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இதற்காக கடலோர ஒழுங்குமுறை மேலாண்மை ஆணையம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்பு மதிப்பீட்டு ஆணையம் ஆகியவற்றின் அனுமதிகள் சமீபத்தில் கிடைத்துள்ளன. மேலும் இந்த கால்வாயில் எதிர்காலத்தில் படகு போக்குவரத்து மேற்கொள்ளும் வகையில் வெள்ள நீர் மட்டத்திலிருந்து சுமார் நான்கு மீட்டர் உயரத்தில் இந்த பாலமானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த பாலம் கட்டினால் பொதுமக்களுக்கு கிடைக்கும் நன்மைகள்: தற்போது O M R மற்றும் E C ஆரை இணைக்க திருவான்மியூர் அல்லது சோழிங்கநல்லூர் வரை செல்ல வேண்டியுள்ளது. இந்த பாலமானது பயன்பாட்டிற்கு வந்தால் இப்பயண தூரம் மற்றும் நேரம் பெருமளவு குறைய வாய்ப்புள்ளது. மேலும் E C R பகுதியில் வசிப்பவர்கள் நேரடியாக இருநூறு அடி ரேடியல் சாலை வழியாக சென்னை விமான நிலையத்தை மிக விரைவாக அடைய முடியும். துரைப்பாக்கம் சந்திப்பில் ஏற்படும் சுமார் நாற்பது சதவீதம் போக்குவரத்து நெரிசல் இதன் மூலம் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது தவிர இதே துரைப்பாக்கம் சந்திப்பில் மெட்ரோ ரயில் பணிகளுடன் ஒருங்கிணைந்த புதிய மேம்பால பணிகளும் ஒருபுறம் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.